الحمد لله نحمده ونصلي على رسوله الكريم، أما بعد، قال الله تعالى في القرآن العظيم والفرقان المجيد: شهر رمضان الذي أنزل فيه القرآن هدى للناس وبينات من الهدى والفرقان. صدق الله العظيم. எல்லா புகழுக்குரிய அல்லாஹுவை புகழ்ந்தவனாக எனதுரையை ஆரம்பம் செய்கிறேன். சலாத்தும் சலாமும் நபிகள் பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும், அவரது உத்தம சத்திய சஹாபாக்கள், தாபியீன்கள், ஷுஹதாக்கள், சாலிஹீன்கள் நம் அனைவரும் மீதும் அல்லாஹுடைய அன்பும் அருளும் என்றென்றும் உண்டாவதாக. ஆமீன். கண்ணியத்துக்குரியவர்களே, அல்லாஹ் நல்லடியார்களே, புனிதமான ஜும்மாவுடைய தினத்திலே அல்லாஹ் நம்மவர்களை அவனுக்கு விருப்பமான அவனுடைய இல்லத்திலே ஒன்று கூட செய்திருக்கிறான். அல்ஹம்துலில்லாஹ். நாம் ரஜபுடைய மாதம் கடந்து அல்லாஹும் பாரிக் லனா ஃபீ ரஜப வ ஷஅபான் வ பல்லிக்னா ரமலான் என்பதாக ஒவ்வொரு நாளும் இமாம்கள் பள்ளியிலே துஆ செய்யக்கூடிய நிகழ்வு கண்டுதான் வருகிறோம். அந்த விதத்திலே ரஜபுலே மேராஜுடைய புனிதமான இரவை அல்லாஹ் கொடுத்தார். ஷஅபானிலே பராத்துடைய புனித இரவை கொடுத்தார். இன்ஷா அல்லாஹ் அடுத்து வரக்கூடிய ரமலான் புனிதமான லைலத்துல் கத்ருடைய இரவு இன்ஷா அல்லாஹ் வழங்க இருக்கிறார். அந்த இரவுகளை அடைந்து அதிலே எல்லா கயிறு பலன் பெற்றுக்கொள்ளக்கூடிய நன்மக்களாக அல்லாஹ் நம்மவர்களுக்கு அருள் புரிவானாக. கண்ணியமானவர்களே, அல்லாஹ் நல்லடியார்களே, இப்படியாக நாம் இந்த ரஜபுடைய மாதம் ஷாபானுடைய மாதங்கள் வருகின்ற போதெல்லாம் நபி அவர்கள் சஹாபாக்களுக்கு துஆ செய்யும்படி கற்றுக் கொடுத்தார்கள் என்பது
நமக்கு தெரிந்த விஷயம். அந்த அடிப்படையில் நாமும் யா அல்லாஹ் எங்களுக்கு ரஜபில் ஷஅபானில் பரக்கத் செய், ரமலானை அடைந்து கொள்ளக்கூடிய பாக்கியத்தை கொடு என்பதாக நாமும் துஆ கேட்டு கேட்டுக்கொண்டிருக்கிறோம். அல்லாஹ்வுடைய கிருபை இந்த இரண்டாவது மாதம் ஷஅபான் நிறைவு பெறக்கூடிய ரமலான் நம்மை வந்து நெருங்கி கொண்டிருக்கக்கூடிய
ஒரு சூழ்நிலையை நாம் பார்க்கிறோம். அந்த ரமலானை முழுமையாக அடைந்து அதில் எல்லா கயிர் பரக்கத்துகளையும் அல்லாஹ் நமக்கு கொடுத்து அருள் புரிய வேண்டும். காரணம், அந்த மாதத்தை பற்றி அல்லாஹ் கூறுகின்ற கூறுகின்ற போது, ஷஹர் ரமலான் அல்லதி உன்சில ஃபீஹில் குர்ஆன், ரமலானுடைய மாதத்தில தான் அகிலத்தின் வழிகாட்டியாக, உலக மக்கள் அனைவருக்கும் வழிகாட்டியான குர்ஆன் என்ற வேதம் அருளப்பட்டதாக அல்லாஹ் திருமறையில நமக்கு சொல்லி காட்டுகின்றார். இப்படி உலக மக்கள் அனைவருக்கும் வழிகாட்டியாக அருளப்பட்ட குர்ஆன் என்ற அதனுடைய நிலை, அதை ஓத தெரிந்தவர்கள், கற்றதன்படி அமல் செய்யக்கூடியவர்கள், கற்கவோ கற்பிக்கவோ ஆதரவாக இருக்கக்கூடியவர்கள், அதில் ஆர்வம் உள்ள மக்கள் எத்தனை பேர் என்பதை நாம் பார்க்க வேண்டும். இன்றைய காலகட்டம் குர்ஆன் என்ற அந்த திருமறையை, அல்லாஹுடைய வேதத்தை கையில் எடுப்பதற்கு நேரம் இல்லாத சூழ்நிலையில் இன்னைக்கு நம்முடைய ஓட்டம் இருக்குது. இன்னும் சிலருக்கு அந்த குர்ஆன்னா என்னன்னே தெரியாது. என்ன ஓதுனாங்க ஒரு காலத்துல, எங்க தாதா நானா மதரசாக்கு போன அனுப்புனாங்க, போனேன், ஓதுனேன், இமாம் அடிச்சாரு, குச்சியை வாங்கி நான் அவரை வச்சுட்டு வந்துட்டேன், அதோட மறந்து போனதுதான் இன்ன வரைக்கும் எனக்கு குர்ஆனுக்கு எனக்கு தொடர்பே இல்லை என்ற சூழ்நிலையில தான் நம்முடைய வாழ்க்கை ஓடிக்கொண்டிருக்கிறது. சகோதரர்களை மன்னிக்கணும். நம்மளை நமக்கு வேதமாக அருளப்பட்டது, வழிகாட்டியாக அருளப்பட்ட வேதம். இன்னைக்கு அதை பற்றியே நாம் ஆய்வு செய்யாமல் யார் யாரோ இன்னைக்கு அதை ஆய்வு செய்து இந்த மார்க்கத்தின்பால் வருகிறார்கள். குர்ஆனிலே சொல்லப்பட்டிருக்கக்கூடிய நிகழ்வுகளை பார்த்து, குர்ஆனிலே சொல்லப்பட்டிருக்கக்கூடிய வரலாறுகளை அறிந்து அவைகளை ஆய்வு செய்து எக்காலத்திலும் இது ஏற்ற அருள்மறை குர்ஆன் ஒன்றுதான், இது முக்காலத்தையும் பேசக்கூடியதாக இருக்கிறது, இனி வரப்போறது வந்தது, நடந்து கொண்டிருக்கிறது, இனி வரப்போகக்கூடிய அத்தனை முக்காலங்களையும் உள்ளடக்கி ஒரு அற்புதமான ஒரு வேதமாக இது இருக்கிறது என்பதாக அன்றிலிருந்து இன்று வரை ஆயிரத்தி நானூறு ஆண்டுகளுக்கு முன்னால் எப்படி அருளப்பட்டதோ, எப்படி அல்லாஹ்விடத்திலிருந்து ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் மூலமாக ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு இறக்கி வைக்கப்பட்டதோ, அதே தோரணையில இன்று வரைக்கும் ஒரு நுக்குத்தா, ஒரு புள்ளியோ, ஒரு சேரோ, ஒரு ஜபரோ, ஒரு பேஷோ, எந்த நீட்டல் குறியும் சரி, எந்த ஒன்றுமே இதுவரைக்கும் மாற்றத்துக்கு உட்படாத ஒரே வேதம், அற்புதமான வேதம் குர்ஆன் மட்டும்தான். உலகத்திலே இன்ஜீல், ஜபூர் போன்ற வேதங்கள் எல்லாம் மாற்றப்பட்டு போச்சு அன்றைய அறிஞர்களால. சில திருகங்களுக்கு, தீனார்களுக்கு மார்க்கத்தை விட்டு விட்டார்கள். ஆனால் அல்லாஹ் என்ன சொல்றான்? நாம் இறக்கிறோம், நஹ்னு நஸ்ஸல்னல் குர்ஆன், இந்த குர்ஆனை நாம இறக்கணும், நாமே பாதுகாப்போங்கிறோம். பாதுகாக்கக்கூடிய பொறுப்பை அல்லாஹ் கையில எடுத்துக்கிட்டான், நம்ம கையில கொடுக்கல. ஆனா இன்னைக்கு நம்முடைய இளம் சிறார்களுடைய உள்ளங்களில ஹாஃபில்களாக குர்ஆனை மனனம் செய்யக்கூடிய சக்தி அல்லாஹ் கொடுத்திருக்கிறான். உலகத்துல பாருங்க, இது எத்தனையோ அற்புதமான வேதம் இது அரு குர்ஆன். இது போன்ற ஒரு வேதம் உலகத்துல இல்லை. சாதா ஒரு புத்தகம் கையில எடுத்து படிப்போம், பத்து தடவை படிச்சாலும் பாடமாகாது. மனப்பாடமா சொல்லுங்க, ஒரு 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 பாராகிராஃப் கொடுத்து ஒரு பத்து வரியை கொடுத்து பாடம் பண்ணி சொன்னோம்னா இந்த நேரம் பாடம் பண்ணி சொல்லிடுவோம். அடுத்த நேரம் சொல்லும்போது சில வார்த்தைகள் மாறும். ஆனா குர்ஆன் இருக்குங்களா, அப்படிப்பட்ட வேதம் அல்ல அது. அன்று அல்லாஹ் தஆலா ஹிரா குகையில ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் மூலமாக ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு எப்படி அருளினானோ, எந்த வேதம் எப்படி அருளப்பட்டதோ, அன்றிலிருந்து இன்று வரை, ஏன் கியாமத்து நாள் வரைக்கும் ஒரு புள்ளி ஒரு நுக்குதாவை கூட யாராலும் மாற்ற முடியாது. மாற்றத்துக்கு உட்படாத ஒரே இறை வேதம் குர்ஆன் மட்டும்தான். அத்தனை அற்புதம் மிக்க குர்ஆன் நமக்கு கொடுக்கப்பட்டிருக்கு கண்ணியத்துக்குரிய சகோதரர்களே. ஆனா அதனுடைய மகிமை, அதை கையில் எடுக்க முடியாத நிலையில நம்மளுடைய வாழ்க்கை, மற்ற எல்லா தேவைகளுக்கும் நேரம் இருக்குது. கையில செல்போன் கொடுத்தா ஒரு மணி நேரம் ரெண்டு மணி நேரம் ஓடிக்கிட்டே இருக்கும். உலகத்துடைய எல்லா தேவைகளையும் உட்கார்ந்த இடத்துல பார்க்கிறோம், செய்யறோம், பேசுறோம். ஆனா ஒரு பத்து நிமிடம், ஒரு ஐந்து நிமிடம் தினசரி ஒரு தாள், ஒரு பக்கம் அந்த திருமறையோடு நம்முடைய தொடர்பு இல்லாத நிலையில நாம போயிட்டு இருக்கிறோம். சொல்ல ரொம்ப கைசேதமான நிலை. குர்ஆன் என்பது நம்முடைய வாழ்வுக்கு வழிகாட்டக்கூடியது. இந்த உலகத்திலே நாம் எப்படி வாழ வேண்டும் என்ற என்ற இதற்கு முன்னால் வாழ்ந்தவருடைய வரலாறுகளை எல்லாம் அல்லாஹ் அதிலே வைத்திருக்கிறார். இவைகளெல்லாம் நீங்கள் படிப்படியாக கொள்ளுங்கள். அல்லாஹுக்கு மாற்றம் செய்தவர்கள், அல்லாஹுடைய இறை மார்க்கத்தை எதிர்த்தவர்கள் தடம் தெரியாமல் அழிக்கப்பட்டிருக்கிறார்கள். வரலாறு அல்லாஹ் சொல்லுகின்றார். இந்த குர்ஆனை தன்னோடு ஆக்கி கொண்டவர்கள், தன்னுடைய வாழ்க்கையில கொண்டு வந்தவர்கள், சஹாபாக்கள், நபி அவர்கள் எந்த அளவுக்கு உயர்வு பெற்றார்கள். குர்ஆனை மதித்ததின் காரணமாக, குர்ஆனுடைய நடைமுறைகளை நம்முடைய வாழ்க்கையில கொண்டு வந்ததின் காரணமாக அந்த சஹாபாக்கள் அடைந்து கொண்ட உயர்வுகள் அல்லாஹ் குர்ஆனிலேயே சொல்லி காட்டுகின்றான். இப்ப இவைகளை எல்லாம் நமக்கு பாடமாக குர்ஆன் கற்றுக் கொடுத்து கொண்டே இருக்கிறது சகோதரர்களை கண்ணியத்துக்குரியவர்களே. ஆனா இன்னைக்கு நாம அதை பத்தி எந்த சிந்தனையும் இல்லாத நிலையில இன்னைக்கு ஒரு சமூகம் உருவாகி கொண்டு இருக்கிறது. திருமறையை கையில எடுக்காம குர்ஆன்னா என்னன்னே தெரியாத ஒரு சமூகம் இன்னைக்கு உருவாகிட்டு இருக்குது.
இன்று இருக்கக்கூடிய உலக கல்வியுடைய மோகம், இளம் சிறார்கள், மதரசாவுக்கு வர வேண்டிய பிள்ளைங்க, இன்னைக்கு டோட்டலா எடுத்து பாருங்க, நம்ம ஊருன்னு அல்ல, தமிழகம் முழுக்க இந்த கல்வி திட்டம் வந்ததுல இருந்து ஏழு மணிக்கு ஸ்கூலுடைய பஸ்ஸுகள் வருது. ஏறத்தாழ முப்பது நாற்பது பேருந்துகள் அத்தனை குழந்தைகளும் அள்ளி போட்டு போகுது. மதரசாவுக்கு பிள்ளைகளை அனுப்புங்க, இல்லைங்க ஏழு மணிக்கு பஸ் வந்துடுது, ஏழரை மணிக்கு பஸ் வந்துடுது, குளிக்கணும், டிஃபன் பண்ணணும், ஹோம் ஒர்க்கு செய்யணும், லஞ்ச் ரெடி பண்ணி கொடுக்கணும், இதுக்கே நேரம் சரியா போடுது. சில நேரங்கள் பேருந்துகளை விட்டு விடுறோம், பஸ் விட்டு விடுறோம், அது வேற பேர பஸ்ஸுகளில் போக வேண்டியிருக்கு, டூ வீலர் கொண்டு போய் நாங்கள் ட்ராப் பண்ண வேண்டியிருக்குது, அனுப்ப முடியல என்ற தகவல் தான் நமக்கு வருது. இலங்கை பிள்ளைகளை ஒரு வாரம் மதரசாவுக்கு அனுப்பாம இருக்கு, இல்லை பனியா இருக்குது, குளிரா இருக்குது, நம்ம என்ன ஊட்டிலேயா இருக்கிறோம், காஷ்மீர்லயா இருக்கிறோம், மழையா பொழியுது, பனி கட்டி மழையா பொழியுது. அங்கேயும் மனிதர்கள் வாழ்கிறார்கள், வசிக்கிறார்கள், அங்கேயும் எல்லாமே நடக்குது, எதுவுமே நின்று போகல. உலகத்துடைய தேவையா இருக்கட்டும், ஆகிரத்துடைய தேவையா இருக்கட்டும், எல்லாம் நடக்குது. ஆனா கண்ணியத்துக்குரிய சகோதரர்களே, சாதாரண ஒரு சின்ன ஒரு குளிர் நம்மளால் தாங்க முடியலைங்கிறோம். ஆனா குளிர் பிரதேசத்துல ஐஸ் கட்டியாக அப்படியே மழையா பொழிந்து ரோடுகள் எல்லாம் மறைக்கப்பட்டு போய் வீடுகள் எல்லாம் பார்த்தா பனி போர்வை போர்த்தப்பட்டு வெள்ளை வெள்ளையேன்னு இருக்குது. அங்கேயும் மனிதர்கள் வசிக்கிறார்கள், அங்கேயும் எல்லா தேவைகளும் நடக்குது. இல்ல பனி பெஞ்சிச்சுங்க, அதனால யாருமே உணவு சமைக்கல, யாருமே உண்ணல, யாருமே தூங்கல, எந்த நிகழ்வும் நடைபெறல, இல்லைங்களே, எல்லாம் நடக்குது. ஆனா கண்ணியத்துக்குரிய சகோதரர்களே, நாம குழந்தைகளை நாமளே என்ன செய்யறோம்? வழி கெடுக்கிறோம். சைத்தான் நம்மளை உலகத்தோடைய மோயை மாயையை காட்டி, நீ இப்படி படிச்சீங்கன்னா கை சரி, இந்த இந்த கம்பெனிக்கு போகலாம், இந்த வேலைக்கு போகலாம், இத்தனை லட்சங்களை சம்பாதிக்கலாம். சகோதரர்களே, அத்தனை லட்சமும் ரூஹு போனா இங்கே போட்டு போயிடும், எதையுமே கூட வர போறதில்லை. எந்த ஒண்ணுமே நம்மளோடு வரக்கூடியது அல்ல. அத்தனை படிப்புகளும் அத்தனை சம்பாத்தியமும் எல்லாம் வீணா போச்சு, போட்டு போயிடுவோம். ஆனா அமல்கள், நாம் இந்த உலகத்திலே தேடிக்கொண்ட நற்செயல்கள், நாம் சம்பாதித்தவைகள் மறுமைக்காக வேண்டி, அவைகள் தான் நம்ம உடன் வரும் என்பதை அல்லாஹ் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி காட்டுகிறார். ஒரு மனிதன் இறந்து விட்டால் அவனுடைய நல்ல அமல்கள் தான் அவனோட போகுதுங்கிறார். மற்ற எல்லாம் இந்த உலகத்தை நின்று போகும், எதுவுமே கூட வர்றது போறது இல்லை. ஆனாலும் சகோதரர்களே, எல்லாம் தெரிஞ்சிருந்து என்ன செய்யறோம்? தவறிட்டு கொண்டே இருக்கிறோம். இறை இறைவனை மறந்த நிலையில வாழ்ந்து கொண்டே இருக்கிறோம். ஆனா எல்லா நேரத்திலும் அல்லாஹ் கொடுத்து கொண்டு இருக்கிறான். அல்லாஹ்வே இல்லைங்கிறவங்களுக்கும் கொடுக்கிறான்.
அல்லாஹ் அல்லாஹுக்கு இணை வைக்கிறவர்களுக்கும் கொடுத்துக்கிட்டு தான் இருக்கிறான், அல்லாஹை வணங்குபவர்களுக்கும் கொடுக்கிறான், வணங்காதவர்களுக்கும் அல்லாஹ் இந்த உலகத்துல கொடுத்துக்கிட்டு தான் இருக்கிறான், கொடுக்கதான் செய்வான். அவனுடைய நியதி அது. எல்லாருக்கும் பொதுவாக்கிட்டான், எல்லாம் எல்லாருக்கும் உண்டு. உலகத்துல ஹயாத் இருக்கிற வரைக்கும் அவனோட ரிஸ்க் இந்த உலகத்துல எல்லாம் எத்தனை ஆண்டு காலம் நிர்ணயம் செய்திருக்கிறானோ அத்தனை ஆண்டு காலம் அந்த மனிதன் இந்த உலகத்தில் வாழ்ந்துதானே தீருவான், அதுல மாற்றம் இல்லை. ஆனால் கண்ணியத்துக்குரியவர்களே, அந்த வாழ்க்கை ஒரு நாள் முற்று பெறும். ஒரு நாள் அந்த வாழ்க்கை முற்று பெற்று போகும். அதற்கு பின்னால் எத்தனை பொருளாதாரத்தை செலவு செய்தாலும், எத்தனை பெரிய டாக்டர்கள் வந்தாலும், எத்தனை பெரிய மருத்துவமனைகளில் போய் நாம் மருத்துவம் பார்த்தாலும், ஒரு வினாடி கூட அல்லாஹ் அந்த நேரத்தை முந்த மாட்டான், பிந்த மாட்டான். குறிக்கப்பட்ட நேரம் அது வந்தே தீரும், அதுல மாற்றமே இல்லை. ஆனா எல்லாம் தெரிஞ்சுதான் நாம என்ன செய்யறோம்? வந்தா பார்த்துக்குவோம், வந்தாலும் பார்க்கவே முடியாது. என்ன நம்ம என்ன நபிமார்களா? நபிமார்கள்ட்ட தான் மலக்குல் மௌத்து வந்து அனுமதி கேட்பாங்க. அல்லாஹ்வுடைய ரசூலே, அல்லாஹ்வுடைய நபியே, உங்களுடைய அஜல் முடிஞ்சுச்சு, அல்லாஹ் உங்களை ரூஹ வாங்க சொல்லியிருக்கிறான், ரூஹ் வாங்கலாமா அப்படின்னு மலக்குல் மௌத்து நபி கிட்ட தான் கேட்பாங்க. நம்ம கிட்ட கேட்க மாட்டாங்க. இல்ல எனக்கு இன்னும் கால அவகாசம் இருக்குது, நான் அங்க பத்து பிளாட் வாங்கி போட்டிருக்கேன், அதை கட்டி முடிக்கணும், நான் கார் பங்களா வாங்கியிருக்கேன், அதை நான் அனுபவிக்கணும், என் பிள்ளைகள் எல்லாம் சின்ன பிள்ளைகளா இருக்குது, அவங்க மேஜர் அனுப்புற மெச்சூரிட்டி அனுப்புற அவங்களுக்கு நல்ல வாழ்க்கையை தேடி கொடுக்கணும், பொருளாதாரத்தை நான் இன்னும் உயரணும், நான் இப்பதான் ஒரு கடையை திறந்திருக்கிறேன், இப்பதான் ஒரு வீட்டை உருவாக்கி இருக்கிறேன், எதுவுமே சொல்ல முடியாது. அங்க போய் என்ன சொல்லுவான்? லவ்லா அப்சரத்தை இல்லாத கதி அசத்தக அவருக்கு மினசாலினா. கொஞ்சம் நீ தவணை கொடுத்துருக்க கூடாது, இந்த கொஞ்ச நாள் விட்டுருந்தீங்கன்னா இருக்கக்கூடிய எல்லா பொருளாதாரத்தையும் உன் வழியில எல்லாம் செலவு செஞ்சுட்டு வந்திருப்பேன், எல்லாத்தையும் கொடுத்துட்டு நானும் சாலிகானவர்களோடு ஒரு மனிதனா இணைஞ்சிருப்பேனே, எனக்கு கொஞ்சம் நீ அவகாசம் கொடுக்க முடியாதா எங்க போய் கேட்பான். மௌத்துக்கு பின்னால் அல்லாஹ் என்ன கேட்டா என்ன பண்ணணும்? அல்லாஹ் யார் அனுப்பி இருக்கிறான்? அந்த வாழ்க்கை எங்க கிடைக்கும்? சகோதரர்களை எல்லாம் அறிந்திருக்கிறோம், தெரியாத ஒரு நிகழ்வு அல்ல. எல்லாம் குர்ஆனிலே அல்லாஹ் நமக்கு படித்து கொடுத்துட்டா எல்லா நிகழ்வுகளும் குர்ஆன் அன்றாடம் சொல்லிக் கொண்டு இருக்கிறது. ஆனா அந்த போதனையை எடுத்து பார்க்க படிக்க நமக்கு நேரம் இல்லை. ஆனா உலகத்திலே பொருளாதாரத்தை தேடுவதற்காக வேண்டி பல நாட்கள் பட்டினியாக இருக்கிறோம், பல நாட்கள் இரவு தூக்கங்களை தொலைக்கிறோம், பகல் நேர உணவுகளை திறக்கிறோம், எல்லாத்தையும் இழக்கிறோம். எதற்காக வேண்டி? இந்த உலகத்தில சுகபோகமா வாழ வேண்டும் என்பதற்காக. சில காலம்தான் வாழ போகிறோம், இது நிரந்தரம் அல்ல. ஆனால் மறுமை நிரந்தரமான வாழ்க்கை.
மௌத்துக்கு பின்னால உள்ள வாழ்க்கை நிரந்தரமான வாழ்க்கை. அதற்காக வேண்டி நாம் என்ன தயார் செய்து கொண்டு இருக்கிறோம் என்பதை சிந்திக்க வேண்டும். வல் தன்துர் நஃப்சும் மா கத்தமத் லிகத். ஒவ்வொரு ஆன்மாவும் நாளை மறுமைக்காக வேண்டி நாம மௌத்தா போயிட்டா நம்முடைய கபருக்கு, நம்முடைய தேவைக்கு நாம் என்ன தயார் செய்து வைத்திருக்கிறோம் மறுமைக்காக வேண்டி. குழந்தைகளை பெற்றெடுத்துட்டோம், சுகபோகமான வாழ்க்கையை தேர்ந்தெடுத்து தேர்ந்தெடுத்து கொடுத்துட்டோம், எல்லாம் இந்த உலகத்துல அனுபவிச்சுட்டோம். ஆனால் மறுமைக்காக வேண்டி ஐந்து நேர தொழுகை இருக்கிறதா? குர்ஆனுடைய தொடர்பு இருக்கிறதா? நோன்பு, ஜக்காத், ஹஜ் போன்ற அமல்கள் இருக்கிறதா? சிந்திச்சு பார்க்கணும். கண்ணியத்துக்குரியவர்களே. ஒரு காலம் ஒரு நேர உணவுக்கு, தொடர்ந்து மூன்று நேர உணவுக்கு வழி இல்லாத காலம். ஆனா இன்னைக்கு அல்லாஹ் அப்படி வைக்கல. பசினா என்னன்னு தெரியாத அளவுக்கு அல்லாஹ் இன்றைக்கு நம்முடைய சமுதாயத்தை உயர்த்தி இருக்கிறான். எல்லாம் ஏதோ அரபு நாடுகள் என்ற ஒன்றை அல்லாஹ் திறந்து விடல அப்படின்னு இந்த சமுதாயத்தினுடைய வாழ்க்கை ரொம்ப கீழே போயிருக்கும். ஆனா இன்னைக்கு இந்த மக்களை அல்லாஹ் மேன்மைப்படுத்தி வைத்திருக்கிறான். எல்லாம் அல்லாஹ் கொடுத்திருக்கிறான், எல்லா வசதி வாய்ப்புகளும் கொடுத்திருக்கிறான். ஆனா அவனை நினைப்பதற்கு, ஒரு சற்று நேரம் இறை இல்லத்தில வந்து உட்காருவதற்கு, இறை தியானத்திலே அமருவதற்கு அல்லாஹ் நேரத்துக்கு சைத்தான் நமக்கு நேரம் இல்லாம ஆக்கி பாதுகாக்கணும் அல்லாஹ் நம்மை. என்ன சொல்றது, இன்னைக்கு இளம் சிறார்கள் குர்ஆன்னா என்ன, நபின்னா யார், குர்ஆன் எப்ப அருளப்பட்டுச்சு, அதுல எத்தனை சூறாக்கள் இருக்குது, அது எந்தெந்த நேரத்தில் அல்லாஹ் கொடுத்தான், அதுல சொல்லப்பட்டிருக்கக்கூடிய நிகழ்வுகள் என்ன, நம்முடைய வாழ்க்கை தேவைகள் அதுல என்ன, எப்படி பூர்த்தி ஆகுது, எதையுமே இன்னைக்கு சிந்தித்து பார்க்காத நிலையில இன்னைக்கு ஒரு சமுதாயம் உருவாகிட்டு இருக்கு. அதுக்கு யார் குற்றவாளியாக முடியும், யார் பொறுப்பாளியாக முடியும்? சகோதரர்கள், இன்று இருக்கக்கூடிய கல்வி திட்டம் அந்த மாதிரியான கல்வி திட்டம். இன்னைக்கு அந்த உலகத்தோட மாயையில நம்ம மூழ்கி மூழ்கி மாறி மாட்டிக்கிட்டோம். சைத்தான் அதுல இருந்து நம்ம விடுபடாமலே அதனுடைய வாசனையில காட்டி காட்டி அந்த பக்கம் இழுத்துக்கிட்டே இருக்கிறான். நாம இன்னைக்கு அது அதை நோக்கியே போயிட்டு இருக்கோம். நம்முடைய கவனமெல்லாம் உலகத்தினுடைய பொருளாதாரத்தை தேடக்கூடிய விஷயங்களிலேயே நம்முடைய ஆயுட்காலங்கள் போய்கிட்டு இருக்கு. மரணம் நிச்சயிக்கப்பட்ட ஒன்று, யாரையும் விட்டு வைக்கல. அவர் எவ்வளவு பெரிய அல்லாமாவா இருக்கட்டும், எத்தனை பெரிய நபியா இருக்கட்டும், அந்த அத்தனை நபிமார்கள், லட்சக்கான நபிமார்கள் இறந்து இருக்கிறாங்க. யாருமே உலகத்தில் நிரந்தரம் இல்லை. நிரந்தரமா இருக்கணும் அப்படின்னா நபி அவர்கள் இருந்திருக்கணும், ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களை அல்லாஹ் ஹயாத்தா வச்சு இருந்திருக்கணும். இப்ப அவங்களுக்கும் மௌத்து அல்லாஹ் கொடுத்தான். ஏன்? இந்த சமுதாயம் உணரணும், மரணம் என்பது நிச்சயிக்கப்பட்ட ஒன்று, யாரும் விடுபட போறதில்லை நாம. அப்ப அதற்காக வேண்டி நாளை நாம் மறுமைக்காக வேண்டி இன்னத்தை சேகரம் செஞ்சு வச்சிருக்கிறோம்.
அங்க போனா செலவு செய்வதற்கு நன்மை வேணுமா இல்லைங்களா? இப்ப அதை தேடிக் கொள்வதற்காக வேண்டிதான் அல்லாஹ் இந்த உலகத்துல ஹயாத்தை கொடுத்துருக்கான். ஆனா நாம விளங்குறோம், இல்ல உலகத்தை தேடணும், இன்னும் உயர்ந்த பதவிகளுக்கு போகணும், இன்னும் சம்பளம் கிரீடம் ரொம்ப உயரணும் கிரேடு அப்படின்னு நம்ம விளங்கி இருக்கிறோம். ஆனா நாம அல்லாஹ் ரசூல் விரும்புறது மறுமையுடைய தேவைக்காக வேண்டி உலகத்துல மனிதன் எப்படி வாழ்ந்து கொண்டிருக்கிறான், நன்மைகள் தேட விஷயம் தேட வேண்டிய விஷயங்கள்ல எப்படி பொடுபோக இருக்கிறான் என்று அல்லாஹ் நம்மை பார்த்து சொல்லிக் கொண்டிருக்கிறான். விழித்துக் கொள்ளுங்கள் என்பதாக அல்லாஹ் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எச்சரிக்கை செய்து கொண்டிருக்கிறார்கள். சஹாபாக்கள் இந்த உலகத்துடைய வாழ்க்கையில குர்ஆனை தங்களோடு அமைத்துக் கொண்டார்கள், குர்ஆனை தங்களோடு இணைத்துக் கொண்டார்கள். அல்லாஹ் அவர்களை இந்த உலகத்திலையும் உயர்த்தினான். ஒன்றும் இல்லாத ஏழைகளாக வாழ்ந்த சஹாபாக்கள் ஆனால் மார்க்கத்திற்காக வேண்டி தங்களுடைய பொருளாதாரம், தங்களுடைய உயிர் எல்லாத்தையும் தியாகம் செஞ்சாங்க. அல்லாஹ்வுடைய தியாகத்தை கபூல் செஞ்சான். இந்த உலகத்திலும் அல்லாஹ் அவர்களை பொருந்திக் கொண்டான். மறுமையுடைய வாழ்க்கையிலும் அவர்களுக்கு அல்லாஹ் சிறப்பாக்கி கொடுத்திருக்கான். குர்ஆன் அல்லாஹ் நமக்கு சொல்லி காட்டுறான். கண்ணியத்துக்குரிய சகோதரர்களே, சஹாபாக்கள் வாழ்ந்த காலங்கள் பொற்காலங்கள் நபி அவர்களுக்கு பின்னால இந்த மார்க்கத்திற்காக வேண்டி எல்லாத்தையும் செலவு செய்து தங்களுடைய மனைவி மக்கள் எல்லாரையும் நேர்வழிப்படுத்தி அவர்களை இறை தியானத்திலே ஆழ்த்தினார்கள். திருமறையுடைய தொடர்போடு இருந்தார்கள். சஹாபாக்கள்ல சல்லா சலாம் அப்துல்லா மசூர்லான்னு அவங்களை பார்த்து சொல்லுவாங்க, குர்ஆன் எனக்கு ஓதி காட்டுங்கம்பாங்க. அந்த சஹாபி கேட்பாங்க, அல்லாஹ்வுடைய ரசூலே, குர்ஆன் உங்க மேல அருளப்பட்டு இருக்குது, குர்ஆன் என்ற வேதம் உங்கள் மீது அருளப்பட்டிருக்கு, நான் ஓதி காட்டுவோமா? இல்ல, பிறரிடம் இருந்து நான் ஓதி கேட்க ஆசைப்படுறேன்னு நாங்க ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அதோடு மட்டுமல்ல, உங்களுடைய குர்ஆனை அழகிய தொனியில ஓதுங்க, அழகான கிராத்தா ஓதுங்கன்னு நாங்க ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அதோடு மட்டுமல்ல, குர்ஆன் ஓதப்படுமானால் காதி தாழ்த்தி கேளுங்க நாங்க ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். இன்னைக்கு நாம வியாபார ஸ்தலங்கள்ல, கடைகள்ல, ஹோட்டல்ல, டிராவல்ஸ்ல, எல்லா இடங்கள்லயும் பாத்தீங்கன்னா கிராத்து ஓடிக்கிட்டு இருக்குது. செல்போன்ல அல்லது ஏதோ ஒரு போட்டு கிராத்தை ஓட விடுற பறக்கத்துக்கு நம்ம ஓதலை, யாரோ ஒருத்தர் வந்து ஓதலுக்கு ஓடிக்கிட்டு இருக்குது. நம்ம மட்டும் நம்ம வேலையை பார்த்துட்டு இருக்கோம். அதை எடு, இதை பிடி, இதை எடை போடு, காசை வாங்கு அப்படின்னு நம்முடைய தேவைகள் ஓடிட்டு இருக்கோம். அங்க இறைமறை குர்ஆன் ஓடிட்டு இருக்கோம். அது நம்ம நாமளே கேவலப்படுத்துற மாதிரி. அல்லாஹ் என்ன சொல்றான்? குர்ஆன் ஓதப்படுமானால் செவித்தாழ்த்தி கேளுங்கள், அல்ல துர்கமோன், நீங்கள் அருள் செய்யப்படுவீர்கள்னு அல்லாஹ் சொல்றான். காது தாழ்த்தி கேட்டாதான், சும்மா அது பாட்டு அது ஓடுது, யாசன் ஓடி இருக்கு, தபாருக்கு ஓது ஓதுற மாதிரி கேட்குது, அதனால என்ன பலன்?
நாம ஓதணும். சரி, நாம ஓத தெரியல, அது ஓதுது உட்கார்ந்து கேட்கணும், அதுதான் நன்மை. அதுதான் சொல்ல சொல்ல சொன்னாங்க அலிஃப் லாம் மீம். ஒருவர் அலிஃப் லாம் மீம் என்று சொன்னால் முப்பது நன்மை. நாங்க அலிஃப் என்பது ஒரு எழுத்து, ஒன்றுக்கு பத்துன்னு நாங்க சொல்லலாம் சொன்னோம். அப்ப அலிஃப் லாம் மீம்னு ஓத கேட்டா முப்பது நன்மை கிடைக்குது, அல்லது ஓதுதலை கேட்டாலும் நன்மை கிடைக்குது. அப்படியான கண்ணியமான ஒரு வேதம் இறைமறை குர்ஆன், அதுல மாற்றமே இல்லை. எனவே கண்ணியத்துக்குரிய சகோதரர்களே, அந்த திருமறை குர்ஆன் அதிகம் அதிகம் நம்ம ரமலான்லையாவது ஓதுவோம். அந்த காலங்களிலேயாவது அல்லாஹ் முழுமையாக திருமறையுடைய தொடர்பை கொடுத்து அதை நம்முடைய வாழ்க்கை தேவைக்குரியதாக ஆக்கி அதை கொண்டு நம்முடைய குடும்பங்களை, நம்முடைய பொருளாதாரங்களை, நம்முடைய ஆயுட்கால காலங்களிலே எல்லாத்திலும் அல்லாஹ் தஆலா பரக்கத்து அபிவிருத்தி கொடுத்து அந்த திருமறையோடு திருமனுடைய சொற்களின்படி அதில் கட்டளை எடுத்திருக்கும்படி நம்முடைய வாழ்க்கையில கொண்டு வந்து அல்லாஹ் ரசூல் விரும்பக்கூடிய நல்ல வாழ்க்கையை வாழ்வதற்கு அல்லாஹ் அனைவருக்கும் அருள் புரிவானாக. ஆமீன். வாஹிர் தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். சுன்னத்துல்லாஹ்.